அன்பார்ந்த உறவுகளே, அன்பு காலை வணக்கங்கள். எமது சனலிலூடாக ஒன்றிணைவோம் YouTubers எனும் செயற்திட்டத்தினூடாக நாம் முதலாவதாக தங்க புத்தகம் எனும் சேனலையும், இரண்டாவதாக தமிழடியான் எனும் சேனலையும், இவ்வாறு எதிர்காலத்தில் ஒவ்வொரு சேனலாக நாம் உற்றுநோக்க வகையில் தற்பொழுது ஒரு பிரம்மாண்டமான ஒரு நல்ல கருத்தை சமூகத்துக்கு வழங்கி கொண்டிருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் இந்த குறித்த உறவுக்கு எமது மனமார்ந்த அவருடைய சேனல் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு, அந்த வகையில் எதிர்காலத்தில் ஒவ்வொரு சேனலையும் அவர்கள் சமூக பொறுப்பாக செயல்படும் வகையில் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்து எமது சமூகத்துக்கு சிறந்த கருத்துக்களை வழங்கி வரும் யூடியூபர்ஸை ஆதரிப்போம் என்றும் கூறி எமது இச்செயற்திட்டத்தை ஆரம்பிக்கின்றோம். இப்போது இந்த சேனலில் குறிப்பிடப்படும் விடயத்தை நோக்குவோம்.
10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 8 மாணவிகளை துஷ்பிரயோகம் பண்ணிருக்கு. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான செயல், எவ்வளவு மோசமான செயல்.
ඔයා බස් එක නෑ.
මගේ තමයි නැත්තම් උඹලගේද මේක?
මේ ගවර්න්මන්ට් බස් මේ ගවර්න්මන්ට් බස් එක මම සීසන් සල්ලි දුන්නා.
ආයේ ගවර්න්මන්ට්
එපා.
එපා එපා මේ පලයන්.
எல்லா பஸ்லயும் இப்படி சொன்னா நாங்க என்ன சொல்றது?
அவங்க அந்த பிள்ளைகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல முடியாது, இது உங்களோட சொத்தா, உங்களோட பஸ்ஸா, இது அரசாங்க பேருந்து அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளைகள் கதைக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கதைக்கிறாங்க. ஆனா அவர் வந்து இல்ல எந்த பஸ் தான் அப்படின்ற மாதிரி பலாத்காரமா இறக்கி விடுறது. வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்கள வந்து சரியா பார்த்து கொள்ளுங்க, அவதானிங்க, எக்ஸ்ட்ரா கிளாஸ் என்று சொல்லி அனுப்புனீங்கன்னா ஒரு 4 மணிக்குள்ள வந்து 5 மணிக்குள்ள வீட்டை வர்ற மாதிரி கிளாஸுக்கு அனுப்புங்க. எக்ஸ்ட்ரா கிளாஸ் என்று சொல்லி நைட் கிளாஸுக்கு போயிட்டு வந்து திரும்பி வீட்டை போறதெல்லாம் நான் பாக்குறேன். சோ இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒருத்தவங்க தவறாக நடக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நாங்களே உருவாக்கி கொடுக்கிறோம். அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாங்க, ஆனா அது சரி வர இல்லை. என்னடா இந்த மேலதிக்க வகுப்பு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் வந்து தேவைப்படாது, அதெல்லாம் நிப்பாட்ட போட மாட்டாங்க. ஆனா அது வந்து செய்யல. அவங்க சொன்னாங்க, சின்ன முயற்சி ஒன்று எடுத்தாங்க, ஆனா சரி வரல. ஏனென்றால் உங்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் எல்லா டீச்சர்மாரையும் எல்லா ஆசிரியரையும் நான் தவறு சொல்ல போறது இல்லை. நிறைய நல்ல டீச்சர் இருக்கிறாங்க, நிறைய நல்ல ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற தவறால எல்லாரோட பேருமே பாத்தீங்கன்னா கெட்டு போகுது. இப்ப பெற்றோர்கள், இலங்கையில இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இதை வந்து முக்கியமாக கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. என்னண்டா சின்ன பிள்ளைகளோ பெரிய பிள்ளைகளோ பொம்பளை பிள்ளைகளை பாத்தீங்கன்னா வந்து உங்களை வந்து பிள்ளைகளை வந்து நீங்க பாடசாலைக்கு அனுப்புறீங்க, படிக்கிறதுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க. ஸ்கூலுக்கு போகாம ஸ்கூலுக்கு போகாம வீட்டுல இருக்க முடியாது. ஆனா கவனமாக இருக்கணும், அவதானமாக இருக்கணும். இப்ப வந்து யாரையும் நம்ப முடியாது. இப்ப நான் நிறைய தடவை வந்து உண்மையாக நடக்கிற சம்பவத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 8 மாணவிகளை துஷ்பிரயோகம் பண்ணிருக்கிறாங்க ஒரு கணித டீச்சர் ஒருத்தர். அதை நான் விவரமா சொல்றேன். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எங்க ஊர்கள்லயே நான் நிறைய இடத்துல பாத்திருக்கிறேன். 8 மணிக்கு, 9 மணிக்கு, 10 மணிக்கு கூட படிச்சு போட்டு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் சொல்லி நைட் கிளாஸுக்கு போயிட்டு வந்து திரும்பி வீட்டை போறதெல்லாம் நான் பாக்குறேன். சோ இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒருத்தவங்க தவறாக நடக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நாங்களே உருவாக்கி கொடுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அது சரிவர இல்லை. என்னடா இந்த மேலதிக வகுப்பு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் வந்து தேவைப்படாது, அதெல்லாம் நிப்பாட்டப்பட மாட்டாங்க. ஆனா அது வந்து செய்யல. அவங்க சொன்னாங்க, சின்ன முயற்சி ஒண்ணு எடுத்தாங்க, ஆனா சரி வரல. ஏனென்றால் இன்றைக்கு பாருங்க, பொலனறுவையில ஒரு சிங்கிள் ஏரியா உண்டு, அரலகங்கவில அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஏரியால பாத்தீங்கன்னா ஒரு மெக்ஸ் டீச்சர், கணித ஆசிரியர், 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 8 மாணவிகளை துஷ்பிரயோகம் பண்ணிருக்கு. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான செயல், என்ன எவ்வளவு மோசமான செயல். அப்ப எல்லாரையும் நம்ம தவறு சொல்ல முடியாது. எவ்வளவோ நிறைய டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் எல்லாம் வந்து நல்ல நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க. சப்பாத்து இல்லைண்டா வந்து பிள்ளைகளுக்கு சப்பாத்து வாங்கி கொடுப்பாங்க, அவங்களோட சொந்த காசுல கொப்பி புத்தகங்கள் வாங்கி கொடுப்பாங்க, அன்பா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லி கொடுப்பாங்க. எவ்வளவோ நல்ல டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னா மறக்க முடியாத எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு நல்ல மனுஷர்கள். நான்லாம் ஸ்கூல் போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஹெல்மெட் இல்லாம வந்து பஸ் காசு இல்லாம கூட பாத்தீங்கன்னா நான் ரோட்ல நின்று இருக்கேன். ஹெல்மெட் இல்லைண்டா வந்து போலீஸ் பிடிப்பார். ஆனா அதுல அந்த ஸ்கூல்ல படிக்கிற டீச்சர் பாத்தீங்கன்னா வந்து ஆசிரியர், மெக்ஸ் டீச்சர் ஒருத்தர், அவர் வந்து சேர என்னண்டா போகும்போது ஹெல்மெட் இல்லாட்டியும் ஏத்தி கொண்டு ஸ்கூலுக்கு கூட்டி கொண்டு போய் விடுவேன். அப்படியெல்லாம் நல்ல நல்ல மனுஷர்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு நாங்க வாழ்ற சமுதாயத்துல யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நாங்க நம்பலாம் எதுவுமே தெரியாது. அதனால நீங்க ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் சரி, பிள்ளைகளை எக்ஸ்ட்ரா கிளாஸ் அனுப்புனாலும் சரி, கவனமாக நோட் பண்ணுங்க என்ன நடக்குது, பிள்ளைகள்ட்ட ஏதாவது மாற்றம் இருக்குதா, பிள்ளைகள் ஏதாவது வித்தியாசமா இருக்கிறாங்களா. நான் வந்து சந்தேகப்படுங்கன்னு சொல்ல இல்லை. நீங்க உங்களோட பிள்ளைகளை இன்னொரு வாழ்க்கையில இந்த எதிர்காலத்தை வந்து அவங்களுக்கு சரியா அமைச்சு கொடுக்கறதுக்கு சரியாக பொறுப்போடு இருங்க அப்படின்னு நான் சொல்றேன். அவங்களுக்கு சரியான பாதுகாவலன் நீங்க தான். பெற்றோரை தாண்டி வேற யாரும் பாதுகாவலன் இல்லை. பெற்றோரையும் நம்ப முடியாத ஒரு சமூகத்துல நாங்க இருக்கிறோம். அப்ப கவனமாக இருங்க. இலங்கையில வாழக்கூடிய மக்களே, பெற்றோர்களே, உங்களோட பிள்ளைகளை வந்து கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு பாருங்க, ஒரு மெக்ஸ் டீச்சர் ஒருத்தர், அதுவும் 1 2 இல்லை, 8 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய வந்து மாணவிகளை துஷ்பிரயோகம் பண்ணிருக்குது. இது வந்து பொலனறுவையில அரலகங்கவில அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. நாளைக்கு எங்க ஏரியால நடக்கும். இப்படி நிறைய சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கு. நானே நிறைய சம்பவங்கள் நடக்கிற உண்மையான சம்பவத்தை கழிச்சு கொண்டிருக்கிறேன்.
அப்ப தயவு செய்து உங்களோட பிள்ளைகளை வந்து இன்னொருத்தவங்களுக்கு, இன்னொரு மிருகத்துக்கு இரையாக்குறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்காதீங்க. பாடசாலைக்கு அனுப்புனீங்கன்னா பாதுகாப்பாக வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்கள வந்து சரியா பார்த்து கொள்ளுங்க, அவதானிங்க. எக்ஸ்ட்ரா கிளாஸ் என்று சொல்லி அனுப்புனீங்கன்னா ஒரு 4 மணிக்குள்ள வந்து 5 மணிக்குள்ள வீட்டை வர்ற மாதிரி கிளாஸுக்கு அனுப்புங்க. 7 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி, 11 மணிக்கெல்லாம் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டை வர்ற மாதிரி கிளாஸுக்கெல்லாம் அனுப்பாதீங்க. அப்படி ஒரு படிப்பு தேவையில்லை. அப்படி படிப்புக்கெல்லாம் நீங்க அனுப்ப தொடங்கிட்டீங்கன்னா உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில இருக்கு. ஏன் அப்படி 11 மணி 10 மணிக்கெல்லாம் வந்து நைட் வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு போய் படிச்சுதான் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து படிப்பேற போதா? படிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஊக்கம் இருக்கிற பிள்ளையா இருந்துச்சுன்னா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு அனுப்புனா கூட வந்து ஒரு ஈவினிங் ஒரு 5 மணி 5:30 மணியோட வீட்டை வரக்கூடிய மாதிரி கிளாஸுக்கு அனுப்புங்க. அந்த அளவு தூரம் நீங்க படிக்க வச்சீங்கன்னா அந்த பிள்ளைக்கு வந்து பைத்தியமே பிடிச்சிருண்டாப்பா. அந்த பிள்ளைக்கு கூட வந்து சுதந்திரம் இல்லாம இருக்குமே. அப்ப கட்டாயம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் என்னண்டா வந்து ஹட்டன்ல வந்து பார்த்து நான் ஒரு விஷயம் உண்டு. ஒரு அரசாங்க பேருந்து ஒன்றுல படிக்கிற பிள்ளைகள் பாத்தீங்கன்னா வந்து சின்ன பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் எல்லாம் வந்து ஒரு பேருந்துல வந்து ஹட்டன்ல வந்து பஸ்ல ஏறுறாங்க. பஸ்ல ஏறும்போது அந்த உள்ளுக்கு வந்து அந்த டிக்கெட் உடைக்கிற அந்த வேலை செய்யறவர் என்ன செய்யறாருண்டா அந்த பிள்ளைகளை வந்து இறங்க சொல்றேன், வெளியே போங்க அப்படின்று. அப்ப அந்த பிள்ளைகள் வந்து என்னடா வந்து அந்த சீசன் டிக்கெட் சொல்லுவாங்க, அதாவது பஸ் டிக்கெட் கொடுத்தா கூட காசு போகும்போது டிப்போல வந்து ஒரு சின்ன காசு மாதிரிக்கு வாங்கி வச்சுக்கொள்வோம். நானெல்லாம் படிக்கும்போது வாங்கி வச்சிருக்கிறேன். அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச விலை தான் வரும். இப்ப நான் வாங்கும் போது பாத்தீங்கன்னா 100 ரூபாய் எவ்வளவு நினைக்கிறேன், மாசம் ஃபுல்லா போகலாம். அப்ப அது கொஞ்சம் லாபமா இருக்கும். அப்ப கஷ்டப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா அதை வாங்கி வச்சுக் கொள்வாங்க. அப்ப அரசாங்க பேருந்துல போயிட்டு வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் காசு மிச்சமாகும். அதே மாதிரி மாதம் ஃபுல்லா வந்து யோசிக்க தேவையில்லை, ஸ்கூலுக்கு போகலாம், பஸ் காசு தேவை அப்படின்னு எல்லாம் யோசிக்க தேவையில்லை. அப்ப அந்த ஓட்டுநருக்கு காசு வராது தானே, டிக்கெட் போகாது தானே. அப்ப அதனால பாருங்க இறக்கி விட்டுருக்காங்க. அவரோட ஜொப்பதான் அவர் செய்யணும். அது வந்து அப்படின்னா அரசாங்கம் அந்த திட்டத்தை வந்து மாத்தணும். அப்ப இவர் என்ன செய்யறா கட்டாயப்படுத்தி இறங்க வைக்கிறேன். அப்ப அவங்க அந்த பிள்ளைகள் என்ன சொல்றாங்கடா, இல்ல முடியாது, இது உங்களோட சொத்தா, உங்களோட பஸ்ஸா, இது அரசாங்க பேருந்து அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளைகள் கதைக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கதைக்கிறாங்க. ஆனா அவர் வந்து இல்ல எந்த பஸ் தான் அப்படின்ற மாதிரி பலாத்காரமா இறக்கி விடுறேன். அப்ப இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கக்கூடிய வகையில இருந்துச்சு. என்னண்டா இது வந்து கூடுதலா தமிழ் மொழி பேசக்கூடிய மாணவிகளை அந்த சமூகத்துல வாழக்கூடிய படிக்கிற பிள்ளைகளை தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யறாங்க. இப்படி வந்து அந்த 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 பிள்ளைகளை பாத்தீங்கன்னா அந்த பஸ்ல இருந்து இறங்கும் போது தமிழ்ல ஒரு பொடியன் சொல்றான், எல்லா பஸ்லயுமே இதை சொன்னா எப்படி நாங்க என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி. அப்ப எல்லா பஸ்லயுமே இப்படி இறக்கி இறக்கி விடுறாங்க போல. படிக்க போற பிள்ளைகளுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு பஸ்ல அழகான முறையில வந்து சுதந்திரமா படிக்க போக முடியல, ஒரு பஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கின்ற பிள்ளை அவங்களோட மனநிலையை யோசிச்சு பாருங்க, எப்படி படிப்பாங்க? ஏற்கனவே ஒவ்வொரு குடும்பத்திலையும் பல பொருளாதார பிரச்சனை, காசு இல்லாம கஷ்டப்பட்ட அம்மா அப்பா உழைச்சுதான் சப்பாத்து வாங்க முடியாம, கொப்பி புத்தகம் வாங்க முடியாம, யூனிஃபார்ம் தைக்க முடியாம, பஸ் காசு இல்லாம, இதெல்லாம் கடந்து பல பிரச்சனைகளை கடந்துதான் படிக்க போவாங்க.
பஸ்ல போகும்போது கூட பாத்தீங்கன்னா இவ்வளவு சிக்கல், இவ்வளவு பிரச்சனைடா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஆனா ஒரு நல்ல விஷயம், இந்த அரசாங்கத்தை நாங்க பாராட்டியாகணும். உடனடியாக இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு தான் நடந்திருக்கு போல, காலையில இன்றைக்கும் நேற்று தான் நடந்திருக்கு. இன்றைக்கு அந்த அவரை பாத்தீங்கன்னா வந்து அவரை வந்து பணியில இருந்து நீக்கம் செஞ்சிருக்காங்க போல. அதே மாதிரி அவங்கள அந்த அவரை விசாரிச்சு என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து மேலதிக நடவடிக்கை எடுப்போம் என்று இன்றைக்கு பாராளுமன்றத்துல வந்து இது சம்பந்தமா கதைச்சதை பார்த்தோம். உண்மையாகவே அரசாங்கத்துக்கு இதுக்கு நாங்க வாழ்த்துக்கள் சொல்லிதான் ஆகணும். மிகப்பெரிய விஷயம், படிப்புக்கு எந்த அரசாங்கம் முதன்மையான சந்தர்ப்பத்தையும் முதன்மையான இடத்தை கொடுக்குதோ அந்த அரசாங்கம் ஒருபோதும் விழாது. நாடும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையும். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு படிப்புக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கோ அந்த அளவுக்கு தூரம் பாத்தீங்கன்னா வந்து அந்த நாடு அழகான நாடா இருக்கும். கட்டாயம் இந்த மாதிரியான விஷயத்தை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் உரத்து குரல் கொடுங்க. இதே மாதிரி நாட்டுல இன்னும் 2-3 பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது. நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் இன்றைக்கு கேட்கிறேன். ஏன்னா இது ரெண்டுமே படிப்பு சம்பந்தப்பட்ட, படிக்கிற பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால கேட்டேன். உங்களுக்கு இதுல ஏதாவது பிழைகள் இருக்கு, தவறுகள் இருக்கு, இல்லாட்டிக்கு இதுக்கு என்ன செய்யலாம், உங்களோட கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. கட்டாயம் சுவிஸ்ல இருந்து, germany ல இருந்து, டென்மார்க், canada ல இருந்து பாக்கீங்க. உங்களோட சொந்தங்கள், உங்களோட குடும்பங்கள் யாராவது இலங்கை நாட்டுல இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் போற சின்ன பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. நன்றி உறவுகளே, பாய்.